வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு அரசோட சூப்பரான வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளது. ரெக்கார்டு கிளர்க்கு, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து எயித்தோ அல்லது டென்த்தோ நீங்கள் முடித்தால் போதுமானது. நிரந்தர வேலை. பணியிடம் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு அரசு. ஜாப் எங்கே வேகன்சி இருக்குது, என்ன ஏதுன்னு ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.
நண்பர்களே, இந்த வீடியோக்களை இந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே இந்த வெப்சைட்டுக்குள்ளே உள்ளே வந்துடலாம். கிளிக் பண்ணி வந்துடுங்க. உள்ளே வந்தாச்சுன்னா இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருப்போம். ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, நீங்கள் என்ன படிச்சிருக்கணும், எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ இது முடியுது அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜாப்போட ஏதாச்சும் அவங்க எதுவும் கவர்மெண்ட்லேருந்து ஏதாச்சும் ஃபார்ம் எதுவும் ஃபில் பண்ணுற மாதிரி கொடுத்தாங்கன்னா அந்த அப்ளிகேஷன் இங்கே தான் நம்ம டவுன்லோட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்போம். ஜஸ்ட் நீங்கள் கீழே வந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி அந்த அட்ரஸ் அனுப்ப வேண்டிய எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணுமோ அதோடைய அட்ரஸ் இங்கே தான் கொடுத்துருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் கீழே வந்தீங்கன்னா நீங்கள் எந்த கேட்டகரியில் நீங்கள் வந்து ஜாப் போக போகிறீங்களோ அதோட ஃபார்ம் வந்து நீங்கள் பார்த்து டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் நான் கிளிக் here அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த இடத்துல டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இதை ஒரு பிடிஎஃபாக நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பிடிஎஃபாக ஓப்பன் பண்ணதுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். இது டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. டவுன்லோட் முடிச்ச உடனே நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணிக்காச்சுன்னா அங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கொடுத்தா அந்த ஃபார்ம் இங்கே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இங்கே வந்து என்னென்ன தேவை அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தால் இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ எல்லாமே வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய பெயர், ஆன், அதுக்கப்புறம் உங்களுடைய தந்தை பெயர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பிறந்த தேதி, கல்வி தகுதி, முழு அஞ்சல் முகவரி, இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையான சில விஷயங்கள் கேட்பாங்க. தொலைபேசி எண், சொந்த மாவட்டம், அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலையும் கொடுத்துருங்க. ஜஸ்ட்டு சிம்பிளாக தான் இருக்கும். இங்கே டிக் பண்ணிக்காங்க. இதை பிரிண்ட் அவுட் எடுத்து அப்படி நீங்கள் என்ன பண்ணால் இதை ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்து மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள்.